இயக்குனர் NP Ismail இயக்கத்தில் ஆயிஷா அக்மல் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் குற்றப்பிண்ணனி. இதில் தீபாலி, தக்ஷாயினி, கராத்தே ராஜா, சரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு ஜிட் இசையமைத்திருக்காரு. அண்ட் குற்றப்பிண்ணனி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எங்களுக்குள்ள பட்ஜெட்டில் ஒரு அழகான சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இதை நல்லபடியாக தமிழகம் எங்கும் எல்லா தேட்டரிலும் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் 31ஆம் தேதி படம் திரைக்கு வருகிறது. படத்தை பார்த்துருக்கீங்க. இதனுடைய குறைகளை விட நிறைகளை அதிகமாக நீங்கள் எழுதி எங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணணும். அந்த உங்களுடைய சப்போர்ட்டில் தான் எங்களுடைய அடுத்த படமும் இருக்கிறது. அடுத்த படத்திற்கு பின்னால் பலருடைய வாழ்க்கையும் இருக்கிறது என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நீங்கள் எல்லாம் ஒரு நல்ல விமர்சனத்தை எழுதுவீர்கள், தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது இசை வெளியீட்டு விழா இதே இடத்துல ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அதில் நிறையா நல்ல பப்ளிசிட்டி பண்ணீங்க. அந்த நேரத்தில் எங்கே பார்த்தாலும் குற்றப்பிண்ணனி அப்படிங்கிற ஒரு பெரிய போஸ்ட்டு, வீடியோ, எந்த இடத்துல பார்த்தாலும் பயங்கரமான விளம்பரம். எங்கே போனாலும் குற்றப்பின்னணின்னு சொன்னால் தெரியாத இடமே இல்லை. அந்தளவுக்கு நம்ம ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் மூலிமா, பத்திரிக்கையாளர் உங்கள் மூலிமா நல்ல ஒரு பிரபலமான விஷயத்தை எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க. இப்போ அதே மாதிரி படம் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி அதை விட பெரிய ப்ரொமோஷன் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நான் வந்து தப்பாட்டம், தென் தமிழகம், வீமன், தொடர்ந்து குற்றப்பிண்ணனி. அவர் இயக்குனர் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு இந்த மேடையில் மீண்டும் நன்றி. அவர் இயக்குனர் மட்டுமல்ல, குடும்ப உறவு எனக்கு மட்டுமல்ல அனைத்து கலைஞர்களுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம் உள்ள நல்ல படைப்பாளி அவர். அந்த படைப்பை நீங்கள் வெளியில் கொண்டு போய் இந்த வெளியிடக்கூடிய நிறுவனம் அண்ணாமலை சினி ஆர்ட்ஸ் அவங்களுக்கும் ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். இது ஒரு நல்ல ஆழமிக்க கருத்துமிக்க ஒரு விஷயம். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது வேறு விஷயம். யார் யார் வேணாலும் விரும்பலாம், எப்படி வேணாலும் இருக்கலாங்கிறத தாண்டி தன்னுடைய சொந்த சந்தோஷத்துக்காக தன்னுடைய குழந்தைகளையே இழக்கிற அளவுக்கு போகிறது தான் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறத அற்புதமான கருக்களத்தோடு இதில் சொல்லியிருக்காங்க. அதனால் அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா மக்களும் சேர்ந்து படத்தில் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி.
இயக்குனர் என்பி ஸ்மைலோட இது எனக்கு 5வது திரைப்படம். இந்த குற்றணி திரைப்படம் என்பது நாங்கள் விதை விதைத்து அது முளைக்க வைத்து அது செடியாக்கி மரமாக்கி காயாக ஆக்கியிருக்கிறோம். பத்திரிக்கை ஊடகங்கள் அனைவரும் அது கனியாக மக்களிடத்தை கொண்டு சேர்க்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த குற்றப்பின்னணி மக்களிடத்தில் அது முன்னணியாக கொண்டு செல்ல மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த குற்றப்பின்னணி நண்பர்களுக்கும் குழுவினர்களுக்கும் எனது எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.